Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ரேஷன் ஷாப் ஜாபோட ரிசல்ட்ஸ் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அஃபிஷியலாக. அதை வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ரேஷன் ஷாப்போட ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகியிருக்கு. பார்த்தீங்களா, இதுதான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து இதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத நான் வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். இப்போ என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்ளிகேஷன் நம்பரு. ஓகேவா, உங்களோட அப்ளிகேஷன் நம்பரு உங்களோட ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருப்பீங்கள்ல, அந்த பிடிஎஃப்ல வந்து இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நேம் வந்து கொடுத்துருக்காங்க. நேமு கொடுத்துருக்கிறதுனால ஈஸியாகவே நீங்கள் வந்து செக் பண்ணலாம் உங்களோட நேம் இருக்கா அப்படின்றத வந்து. ஓகேவா, அப்படி இல்லைன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் நேம் தானா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு உங்களோட டேட் ஆஃப் பர்த்துமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை விட வேறு என்ன வேணும்? ஓகேவா, உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்துது மொத்தம் வந்து 66 பேர் வந்து செலெக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், இப்போ ரீசெண்டாக தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக் இதோ எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்கிறேன். அதே மாதிரி இது வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ரொஃபஷ்னலி செலக்டட் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சேல்ஸ்மேன் மட்டும்தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அது வந்து ப்ரொஃபஷ்னலாக வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் வந்து ப்ரொஃபஷ்னலி செலக்டடுன்னு தான் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸு வந்து கரெக்டாக வந்து சப்மிட் பண்ணணும் சொல்கிறப்போ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு லெட்டருமே வந்து வரும். ஓகேவா, இதை பற்றி நான் இன்னுமே இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து போடுறேன். ஓகேவா, அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன ப்ராசஸ், ஏன்னா 2022 ரெக்யூர்மெண்ட் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டு அதெல்லாமே நம்ம சேனலில் வந்து லைனாக வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டியும் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணலாம். ஓகேவா, அதுதான் சப்போஸ் வெரிஃபிகேஷன் அப்போ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் வந்து இன்வேலிடாவோ இல்லை தப்பாவோ இருந்தால் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அதனால் வந்து இது ப்ரொஃபஷனலாக லிஸ்ட் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து திருப்பத்தூர் டிஆர்பி அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேவா, இது இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான். உங்களுக்கு என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டுட்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டு அதுக்கு பக்கத்தில் டிஆர்பி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு சொல்லுவாங்க, பியூரோன்னு சொல்லுவாங்க, அதுதான். ஓகேவா, கொடுத்துட்டு ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓம் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்ட்டு. இது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்துது. சரிங்களா, இதை நீங்கள் செலக்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா, இதுதான் வந்து ப்ரொசீஜரு, எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே அதுதான். அதே மாதிரி ஒன்று ஒன்றா உங்களோட கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன அப்டேட் வரப்போகுது, அடுத்து என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணுன்னாலும் ஜாப் அப்ளை பண்ணணுன்னாலும் WhatsApp நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். And WhatsApp, Telegram and Instagram link எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.